ஆய் ஃப்ரெண்ட்ஸ் எஞ்சார மாதா ஏனி பாரேக்காய் பாழைக்காய் ஐத்த உஞ்சி சுத்தம் மெசிபி மல்து பாடந்தே ஐக்கித்த மாதா பாடின ஐட்டம் தூக்க ஐக்கித்த மசாலா மல்பறைக்கு கொஞ்சி சமச்சாத்து கொத்தம்பரிகந்தே கொத்தம்பரி பீஜெர்டூரி பெள்ளுள்ளி கொஞ்சம் அர்த்த சமச்சாத்து ஜீருகேலாம் சேர்ந்து அர்த்த சமச்ச ಒಂದು ನಾಲ್ಕು ಬೇಡಗೆ ಮೆಣಸು ಒಂದು ಮಸಾಲ ಮಲ್ಪರೆಗೆ ಒಂದು ಒಗ್ಗರಣೆ ಒಂಜಿಟ್ಟು ಒಂಜಿ ನೀರು ಒಂಜಿ ತಂದೆ ಒಂಜಿಟುಂಬೆಟ ಅದಾತ ಇಲ್ಲೇ ಒಂದು ನಾಲರಿ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಒಗ್ಗರಣೆ ಸೊಪ್ಪು ಒಂದು ಒಗ್ಗರ್ನೆಗೆ ನಿನ್ನೆ ನಮ್ಮ ಮಸಾಲೆ ಮಸಾಲ ರೆಡಿ ಹಾಂಡು ತರಿ ತರಿ ಅದು ಮಸಾಲ ರೆಡಿ ಮಲ್ಕೊಡು ಪಕ್ಕನಕ್ಕೆ ಒಂಜಿ ಅರ್ಧ ಕಪ್ಪುದಾದ ತೆಂಗಿನ ತುರಿ ತಾರಾಯಿ ಪೇರಿದ್ ಬಾಡೋದಿಲ್ಲ అంజిని జరి జరి మసాలా రెడీ మార్కెట్ అంజీ కర్పదా బాణి తొందర ఇక్కడ నాలుగు చమ్చదాదు తిన్నెం వాడుక చమ్చదాదు సేవ ഇട്ട് ഇപ്പം ഓർഡർ എണ്ണ ഇട്ട് ആയിപ്പുഴ എണ്ണ ഇടൊക്കെ വെള്ളുള്ളി ഒക്കെ സ്വപ്പ് നീറുള്ളി ആയിപ്പുടാണ് വെള്ളുള്ളി நீருள்ளிக்காயொட்ட படுக்கொமாட்டளவா செஞ்சு கழி ஆகும் டா லாபம் எண்ணெய் லாய்காஜி பைப்பாய் முட்டிக்காய் வாழைக்காய் பால் பயிப்ப கடா பூஜி இந்த கித்த சமச்சதாக அரிசிணப்பொடி கொஞ்சம் அந்த படிப்பாடுக்கிட்ட கல்லுப்பு சூது பாடும் ഇറത്തോട്ട് പാട്ടേ അത് ഇത്തിണ്ട് ഇട്ട് മസാല പാടുക്കൊടിപ്പുടി മസാല തലക്കറിയാണോ മസാല വരച്ച കാപ്പിടും കഞ്ചിരി കൂടു സാറ് മാത്രം വളർത്തുക സുക്കാ വളത്ത് വാർച്ച കാപ്പിടും Kay untuk problem and, friends, and. suka. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ரெடியாண்டு பிசி பிசி பாழைக்காய் சுக்கா ரெடி ஆண்டு இல்லா வர ட்ரை மறுப்பில்லி ரெசிப்பின்னு அஞ்சனே சப்ஸ்கிரைப் மறுப்பில்லி அஞ்சனே ஷேர் மட்டுப்பில்லையே லைக் மட்டுக்கில்லி நல்லா எங்கெல்லாம் வீடியோ உங்களுக்கு பாடம் எனக்கு சப்போர்ட் மறுப்பு